இன்றைக்கி நம்ம சிம்பிளாக கீரை சாதம் செய்ய போகிறோம், சாம்பார் வச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதோட 3 ஆனியன், ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. அதோட நம்ம வாங்கி வச்ச கீரையை நல்லா கழுவிட்டு கீரையை ஆஞ்சி தனியாக வச்சுருக்கோம். அதோட நமக்கு தேவையான அளவு அரிசி, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பை போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். குக்கரை எடுத்துக்கிட்டு குக்கர் காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சும்மா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் சேர்க்குறேன். நல்லா பொரிஞ்ச வரைக்கும் வச்சுக்கிண்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்கிற வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்குங்க. பொன்னிறமாக வருகிற வரைக்கும் வதக்குங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கலரும் பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கொஞ்சம் நம்ம நறுக்கி வச்சிருந்த கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆஞ்சி வச்சிருந்த கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கீரை நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். எதுக்காகனா சாம்பார் சாதம் நல்லா குழையணும், அதுக்காக. கலந்து வச்சிருந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அதோட தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் பிடிக்காதீங்கன்னா சேர்த்துக்காதீங்க. சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. எதுக்காகனா சாம்பாருக்கு கரைச்சி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம். நம்ம கழுவி ஊற வச்சிருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டைம் உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு, இப்போ ஒரு டைம் உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு 4 விசில் மட்டும் விட்டுடலாம். செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை மூடியாச்சு. ஒரு 4 விசில் வர வரைக்கும் விட்டுடலாம். ஒரு 3 வரமிளகா போட்டுக்கிறேன். அதோட கொஞ்சம் மிளகு சீரகம். விசில் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாதம் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. இப்போது நம்ம வச்சிருந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
சாதம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் ஒரு டைம் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். keerai sambar satham ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஒரு தடவை. நல்லா சூடாக இருக்குது சாதம். சைடிஷாக அப்பளம் நம்ம பொரிச்சிருக்கோம் தனியாக. ஸோ அப்பளம் ஒன்று வச்சாச்சு. கொஞ்சோண்டு ஊறுகாய். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட மறக்காமல் நம்ம டெவில் TN48 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.